கசக்கி பிழியப்பட்டார் பூலான் தேவி ஒவ்வொரு நாள் இரவிலும் பாலியல் வன்கொடுமை கேட்கப்பட்டது இரவு முழுவதும் கண்ணீர் வடித்து கட்டிலுக்கு கீழே அழு நடப்பது சொல்லனா துயரங்கள் சிறையிலே மார்பகங்களை கடித்து குதறினார்கள் கைலாஸ் சிறிது காலம் பூலான் தேவியை பயன்படுத்திவிட்டு பாபுபுச்சார் என்கிற கொள்ளை கும்பலிட தலைவனிடம் ஒப்படைத்தார் பாபுபுச்சார் அணு அணுவாக ஒவ்வொரு நாளும் சிதைத்தான் பூலான் தேவி தன்னை கற்பழித்த தாகூர் வகுப்பை சாதவரை சும்மா விட்டு விடக்கூடாது என்று கருதிய தேவி உட்கார வைத்து குனிய வைத்து இருபத்தி ரெண்டு பேரை சுட்டுக் கொன்றார்கள் நிற்கதையாய் நிற்க வைத்து சுட்டு வீழ்த்துகிற சம்பவம் தாகூர் சமூகத்தையே மிரள வைத்த சம்பவம் பௌத்தத்தை ஏன் புரட்சியாளர் அம்பேத்கர் தழுவினார் என்பதை பலமுறை ஆய்வு செய்தார் பூலான் தேவி அவர்கள் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு இருந்தாரு அவர் செய்த செயல்கள் எல்லாம் மக்களுக்கு தெரியும் இப்ப அதே மாதிரி வந்து வட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு இதே மாதிரி வீரப்பனவர்களுக்கு இணையா வந்து ஒருத்தங்க வந்து மிகப்பெரிய ஆளுமை செலுத்திட்டு இருந்தாங்க இந்த மாதிரி தலைமுறையான வாழ்க்கைகள் மூலம் அவங்க வெளியில் வந்து ஒரு பொது வாழ்க்கைக்கு வந்து அதுக்கப்புறம் பெரிய அளவில் பேசப்பட்டாங்க ஆனால் அவர் ஒரு பெண் என்ற அளவில் அவருக்கு வந்து மிகப்பெரிய சில விஷயங்கள் பற்றி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் அவரை பற்றி சொல்லுங்க பூலான் தேவி பூலான் தேவி என்பதற்கு தமிழில் அர்த்தம் பூக்களின் அரசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி தேவதின் மூலா தம்பதியினருக்கு இரண்டாவது பெண் குழந்தையாக பிறந்தவர் நாலு சகோதரிகள் ஒரு சகோதரன் தந்தையார் தேவதின் அவர்கள் பெண் குழந்தை பிறந்ததால் நான்கு பெண்களின் மீதும் காட்டினர் இவர் ஒரு மல்லா என்கிற சமூகத்தைச் சேர்ந்தவர் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர் சமூகத்திலிருந்து பிறந்தவர் அங்கே மல்லா சமூகத்திற்கும் தாகூர் சமூகத்திற்கும் இடையில் ஒரு மிகப்பெரிய சாதிய வன்மம் தலைத்தோங்கி கலந்த மாநிலம் மகாராஷ்டிரா பூடான் தேவி அவர்கள் தன்னுடைய தந்தையாருடைய கட்டுப்பாட்டில் வளர்ந்தாலும் கூட அற்புதமான அழகியில் சூழலில் வளர்ந்த பூலான் தேவி அவர்கள் தந்தையாருடைய கண்காணிப்பில் இருந்தாலும் கூட கவனமின்றி வளர்ந்தார் குழந்தை திருமணங்களை இந்த நாடு ஒரு காலத்தில் கண்டிருந்தது அந்த அடிப்படையில் தான் பூலான் தேவி அவர்கள் பதினோரு வயதில் திருமணத்தை தந்தையார் பூப்பெய்வதற்கு முன்னாலேயே நடத்தி வைக்கிறார் விறகு வெட்டு கொண்டே வேலையிலும் வீட்டு வேலைகளை செய்து சமைப்பது பாத்திரங்கள் கழுவுவது துணிகள் துவைப்பது போன்ற வேலை பூலான் தேவி கணவர் புத்திலான் பூலான் தேவியை விட மூன்று மடங்கு வயது மூத்தவர் முப்பத்தைந்து வயதை கடந்தவர் ஏற்கனவே இரண்டு திருமணங்கள் அவருக்கு நடந்தேறி இருக்கிறது பூ பெய்துவதற்கு முன்னாலேயே பூலான் தேவியை புத்திலானுக்கு திருமணம் செய்து வைத்தார் தந்தையார் தேவதின் அவர்கள் கசக்கி பிழியப்பட்டார் பூலான் தேவி ஒவ்வொரு நாள் இரவிலும் பாலியல் வன்கொடுமை கட்டப்பட்டது இரவு முழுவதும் கண்ணீர் வடித்து கட்டிலுக்கு கீழே அழுது கிடப்பது பூலான் ஒவ்வொரு நாள் பொழுதாக விடிந்தது மார்பகங்கள் கூட தோன்றாத இடத்தில் கூட கடித்து துன்புறுத்திய காட்சிகள் புத்திலானுடைய அடக்குமுறைகள் பகலெல்லாம் வீட்டு வேலை செய்ய வேண்டும் சமைத்து போட வேண்டும் துணிமணியை துவைக்க வேண்டும் பல்வேறு வேலைகளை கொடுத்து பூலான் தேவி கசக்கினான் புத்திலான் ஆனால் பூலான் தேவி எல்லாவற்றையும் சகித்து கொண்டு புத்திலானோடு வாழ்ந்தாலும் கூட இனிமேல் இவனிடம் வாழ்வதை விட சாவதே மேலானது என்று கருதி புத்திலானை துறந்து பூலான் தேவி அவர்கள் தன்னுடைய பெற்றோர்களிடம் தேவதின் மூலாவிடம் சென்று தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்தார் ஆனால் அங்கேயும் சிக்கல் இருந்தது ஏற்கனவே பெண் குழந்தைகள் மீது வெறுப்புற்று இருந்த தேவதின் அவர்கள் தன்னுடைய அண்ணனான கருதையான் வீட்டிற்கு கொண்டு போய்விட்டார் கருதையான் வீட்டிலே வளர்ந்த பூலான் தேவி பல்வேறு இன்னல்கள் இடர்பாடுகள் அவமானங்கள் கேவலங்கள் எல்லாவற்றையும் சந்தித்தார் திறந்தோறும் அடிவிலும் திறந்தோறும் கொடுமைப்படுத்துவார்கள் அப்படி வளர்ந்து வந்திருக்கிற பூலான் தேவி ஒரு கணம் யோசித்தார் தன் தகப்பனான தேவதின் அவர்களுக்கும் கருதையால் அவர்களுக்கும் சொத்து மதிப்பு எவ்வளவு என்பதை கணக்கிட்டு பார்த்தார் கருதையாளுக்கு பல ஏக்கர்கள் விளைநிலங்களாக இருந்தது பூலாந்தேவி தன்னுடைய பெரியப்பா கருதையாளிடம் சொத்து கேட்கல என்று கேட்டார் ஆனால் இந்த சொத்துகள் அனைத்தும் கருதையால் பேரில் அவர் இடமாற்றம் பேர் மாற்றம் செய்து வைத்திருந்தார் சொத்தையா கேட்கிறாய் என்று மனதில் நினைத்துக்கொண்ட கொண்ட அவர்கள் சொல்லனா துயரங்களை பூலாந்தேவி அவர்களுக்கு கொடுத்தார்கள் ஒரு கட்டத்தில் பூலாந்தேவி கேள்வி மேல் கேள்வி கேட்க இனிமேல் பூலாந்தேவி தேவி சும்மா விட்டால் சொத்திற்கே ஆபத்து என்று கருதிய கருதையாளவர்கள் ஒரு திருட்டு வழக்கிலே பூலான் தேவி அவர்களை காவல்துறையிடம் புகார் அளித்து கைது செய்து சிறையில் அடைத்தார்கள் சிறைக்கு சென்ற பூலான் தேவி பதினாறு வயது பதினாறு வயதில் சிறையிலே சிறை காவலர்களால் சிதைக்கப்பட்டார் சொல்லனா துயரங்கள் சிறையிலே திறந்தோரு மூன்று காவலர்கள் நான்கு காவலர்கள் வந்து சிதைத்துவிட்டு செல்வதை வழக்கமாக வைத்திருந்தார்கள் ஒரு நாள் தேவதின் தந்தையார் அவர்கள் பூலான் தேவியை போய் பார்ப்பதற்காக சிறை சென்றபோது சிறையிலே மெலிந்த உடலாய் கண்ணங்குழிகள் வற்றி போய் உடல் சோர்வுடன் உட்கார்ந்திருந்த தன் மகளை பார்த்து கதறி அழுகிறார் இனிமேலும் தன் மகளை சிறையில் வைத்திருந்தால் செத்தே போய் என்று கருதிய தேவதையின் அவர்கள் தாகூர் சமூகத்தில் நிலக்கலார்களாக இருந்தவர்களிடம் போய் முறையிட்டு தன்னுடைய மகளை எப்படியாவது சிறையிலிருந்து எடுக்க வேண்டும் என்று கருதி சிறையிலே எடுத்தார்கள் சொந்த கிராமத்திற்கு பூலான் தேவி சிதைக்கப்பட்ட நிலையில் கட்டிய கணவரான புத்திலான் ஒரு பக்கம் கொடுமை இன்னொரு பக்கம் மன அழுத்த கொடுமையாக சொந்த பெரியப்பா அதற்கு பிறகு சிறை சென்ற பூலான் தேவிக்கு காவல்துறையால் சிதைக்கப்பட்ட வரலாறு இதையெல்லாம் தாங்கி கொண்டு தாங்கி கொண்டு சொந்த கிராமத்திற்கு வந்தார் பூலான் தேவி அங்குதான் பிரச்சனை தொடங்கியது லாலாராவ் ஜீவாராம் தாகூர் போன்றவர்கள் எல்லாம் மாறி மாறி பூலான் தேவியை கற்பழித்தார்கள் காம கொடூரன்கள் சாதி பார்த்து கற்பழித்தார்கள் சமூகம் பார்த்து சிதைத்தார்கள் மார்பகங்களை கடித்து குதறினார்கள் பார்ப்பதற்கு பண்பட்ட பார்வை தொட்டால் ரத்தம் சிவக்கும் தோள்கள் நீண்ட முடி வளைந்த புருவம் வயது கொண்ட பக்குவ பெண் பூலான் தேவி கிராமத்திற்கே தேவைப்பட்டால் லாலாராவும் ஜீவன் ராம் தாகூர் அவர்களும் பூலான் தேவி சிதைத்ததோடு மட்டுமல்லாமல் அந்த கிராமத்திற்கே விருந்து படைத்தார்கள் மேமா கிராமத்து மக்கள் இளைஞர்கள் அனைவரும் பூலான் தேவியை சிதைத்தார்கள் சின்னா பின்னமாக்கினார்கள் கொடுமைப்படுத்தினார்கள் கோலோச்சினார்கள் இருபத்தி ரெண்டு முறை கற்பழித்தார்கள் சொல்ல முடியாத தருணத்தில் இருந்தாலும் நிர்வாண கோலத்தோடு வேலைகள் செய்ய போலான் தேவி உடம்பில் ஒட்டு துணிகோள் கூட இல்லாமல் வீதிகளில் சிதறி கிடக்கிற குப்பைகளை கூட்டி எல்ல வைத்தார்கள் அதோடு அவர்கள் விட்டு வைக்கவில்லை பூலான் தேவி எவ்வளவு தூரம் தமக்கு தேவைப்பட்டால் என்பதை ஆய்ந்தறிந்து தாகூர் சமூகத்தினவர் இந்த கிராமமே பூலான் தேவிக்கு அவளுடைய அழகிற்கு மயங்கி அணு அணுவாக பூலான் தேவி சிதைத்த கொடுமை மீண்டும் புக்கிலான் என்கிற அந்த கிழவனை போய் புருஷனை பார்ப்பதற்காக போனால் பூலான் தேவி வேறொரு பெண்ணோடு திருமணம் செய்து கொண்டு சொகுசாக வாழ்ந்து கொண்டிருந்தான் நீதி கேட்டால் பூலான் தேவி கோபத்துடன் திரும்பினால் அவள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய தாக்கம் ஒன்று உருவானது கைலாஸ் என்கிற தனக்கு விருப்பப்பட்ட ஒருவரை காதலித்தார் அவரையே திருமணம் செய்து கொண்டார் இனிமேல் நமக்கு நல்ல வாழ்க்கை இருக்கிறது இனிமேல் வேறொரு எந்த விடயமும் நமக்கு தேவையில்லை என்று கருதிய பூலாந்தேவி தன்னுடைய இல்லற வாழ்வை இன்பமாக தொடங்கிய காலகட்டம் கைலாசிற்கு பூலான் தேவிக்கும் இரண்டாவது திருமணம் நடக்கிறது அப்பொழுதுதான் மிக்ரமல்லா பாபுபுச்சர் போன்றவர்கள் கடத்தல்காரர் தலைவர்களாக இருந்தவர் பாபுச்சார் அவனுடைய அறிமுகம் இரண்டாவது கணவரான கைலாசின் மூலமாக ஏற்படுகிறது கைலாஸ் சிறிது காலம் பூலான் தேவியை பயன்படுத்திவிட்டு பாபு புச்சார் என்கிற கொள்ளை கும்பலிட தலைவனிடம் ஒப்படைத்தார் பாபுபுச்சார் அணு அணுவாக ஒவ்வொரு நாளும் சிதைத்தான் பூலான் தேவியை கொடுமை தாங்க முடியாமல் எத்தனையோ நாள் கதறி இருக்கிறார்கள் ஒரு நாள் கைலாஸ் வீட்டிற்கு தப்பி ஓடி மீண்டும் பாபு அழைத்து வருகிறான் சொல்ல முடியாத சாட்டையடிகளை கொடுத்து அழைத்து வருகிறான் நீ கட்டுப்படவில்லை என்றால் என்று அறிவித்தான் வேறு இல்லாமல் பாபுபுச்சரிடம் அடிபுணிந்து கிடந்தார்கள் இந்த கொடுமைகளை தாங்கிய பாபு இன்னொரு கொள்ளை கும்பல் தலைவனாக இருந்த விக்ரமல்லா அவர்கள் எப்படியாவது பூலான் தேவியை தொட்டு பார்க்க வேண்டும் என்று அவன் ஆசைப்பட்டான் இருந்தாலும் பாபுபுச்சர் தனக்கு தலைவன் என்று கருதி விக்ரமல்லா அவனை தொடுவதற்கே பயந்த சூழல்தான் பூலாந்தேவிக்கு ஏற்பட்ட கொடுமைகளை கண்டுகண்டு விக்ரமல்லா வேறு வழி இல்லாமல் பாபு புச்சரை சுட்டுக் கொன்றான் அதற்கு பிறகு பூலாந்தேவினுடைய இதயத்தில் ஒரு ஒளி பிறந்தது ஆனால் என்ன நினைத்தால் பூலாந்தேவி தேவி பாபுபுச்சர் மரணமுற்றாலும் விக்ரமல்லா நம்மளை சும்மா விட மாட்டான் என்று கருதினாள் சிதைத்து விடுவான் தன்னை அழித்து விடுவான் என்றெல்லாம் மனதிற்கு கொண்டு வாழ்ந்தாள் பூலாந்தேவி விக்ரமல்லா ஆனால் பூலாந்தேவி நினைத்ததைப் போல நடக்காமல் அவன் கும்பல் தலைவனாக இருந்ததால் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் காலையில் இணைந்து தலைகுனிந்து வணங்குகிற இடத்தில் பூலாந்தேவியை பார்க்க வைத்தான் மென்மைப்படுத்தினான் பூலாந்தேவியை அழகுபடுத்தினான் பூலான் தேவியினுடைய மனசு குளிர்ந்தது பூலாந்தேவி ஒரு ராணியாக நடத்தப்பட்டார் நாம் சரியான இடத்தில் இப்பொழுதுதான் வந்து சேர்ந்திருக்கிறோம் என்று தன் வாழ்வை விக்ரமல்லாவோடு தொடங்க ஆரம்பித்தார் ஆனால் அந்த வாழ்வும் நீடித்ததா என்றால் இல்லை விக்ரமல்லாவை லாலாராவ் ஜீலாராம் தாகூர் போன்றவர்கள் சுட்டுக் கொன்றார்கள் அதோடு பூலான் தேவி தன்னுடைய இல்லற வாழ்வை மிக மோசமான ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்ட நிலையிலும் கூட தனக்கு விருப்பமானவரை கொன்ற லாலா ராவ் ஜீவன்ராம் தாகூர் போன்றவர்களை சும்மா விட்டுவிடக் கூடாது என்று கருதிய பூலான் தேவி சம்பல் பள்ளத்தாக்கு பகுதிகளில் ஒரு பெரிய படையை வழிநடத்தி வந்த பூலான் தேவி முடிவெடுக்கிறாள் வேமா கிராமத்திற்கு நாம் செல்ல வேண்டும் மாறு வேடமணிந்து செல்ல வேண்டும் தன்னை கற்பழித்த தாகூர் வகுப்பை சார்ந்தவர்களை சும்மா விட்டு என்று கருதிய பூலான் தேவி ஐம்பதற்கு மேற்பட்ட படை தளபதிகளை அழைத்துக் கொண்டு வேமா கிராமத்திற்குள் நுழைந்தார் பூலான் தேவி ராவும் ஜீலாராம் தாகூரையும் தேடினார் எங்கும் கிடைக்கவில்லை தாகூர் வகுப்பை சேர்ந்தவர்களை வரிசைப்படுத்தினார் இருபத்தி ரெண்டு பேரை உட்கார வைத்து குனிய வைத்து ஒரு ஆளுமை பெண்ணாக தனக்கு வாழ்க்கையில் ஏற்பட்ட அவலச்சூழல்களை மனதில் நிலைநிறுத்தி வேமா கிராமமே என்னை கற்பழித்து சீரழிக்கிய இந்த மண்ணை எப்படி சும்மா விடுவது என்று கருதிய பூலான் தேவி இருபத்தி பேரை சுட்டுக் கொன்றார்கள் இந்தியா அதிர்ந்து போனது பி பி சிங் தலைமையிலான மாநில ஆட்சி மகாராஷ்டிராவிலே நடைபெற்றுக் கொண்டிருந்த போது இருபத்தி பேர் படுகொலைக்கும் நானே பொறுப்பு இருபத்தி பேர் படுகொலைக்கு காரணமான சம்பவங்களுக்கும் நானே பொறுப்பு என்று தனது முதலமைச்சர் பதவியை பிபி அவர்கள் தூக்கி எறிந்தார்கள் இந்திரா காந்தி அம்மையார் இந்தியாவினுடைய பிரதமராக இருந்த காலகட்டம் இந்த கோர சம்பவம் ஒரு பெண் நடத்தியிருக்கிறார் என்றால் உலக பத்திரிகைகள் உற்று நோக்கியது இந்தியாவில் சாதிய மேன்மைத்துவம் தலைத்தோங்கி கிடந்த காலப்பகுதி அது சனாதனம் தலைத்தோங்கி இருந்த நேரம் அது இருபத்தி பேரை ஒரு பெண் நிற்கதியாய் நிற்க வைத்து சுட்டு வீழ்த்துகிற சம்பவம் தாகூர் சமூகத்தையே மிரள வைத்த சம்பவம் அதோடு விடவில்லை சம்பல் படையோடு சென்று தனது உணவு தேவைகளுக்காக பணக்காரர்களின் இல்லங்களில் சென்று கொள்ளையடித்தார்கள் கொள்ளையடித்த பொருள்களில் இருந்து பார்த்தார்கள் சம்பல் பள்ளத்தாக்கில் சிறிது காலம் ஓடியது சத்ரா தேவி என்கிற காவல்துறை அதிகாரி பூலான் தேவியை பிடிப்பதற்கு பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை முடுக்கிவிட்டிருந்தார் அன்றைய காலகட்டம் இந்திய பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் எப்படியாவது சரணடைத்து வைத்து விடுங்கள் சலுகைகளை அறிவிப்போம் என்று சொன்னார்கள் அர்ஜுன் சிங் தலைமையில் மிகப்பெரிய ஒரு ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் பூலான் தேவி இருபத்தி கொலைகளையும் இருபத்தி ஆறு கொள்ளை சம்பவங்களையும் ஈடுபட்டதாக கருதி காவல்துறை அவர் மீது வழக்கு பதிவு செய்து வைத்திருந்தது பத்தாயிரம் ரூபாய் பிடித்துத் தருபவர்களுக்கு சன்மானம் என்று மகாராஷ்டிரா அரசு அறிவித்தது ஆனால் அந்த அரசு அவரை பிடிப்பதிலே பல முறை தோல்வி கண்டது சதுர்வேதி என்கிற ஒரு நியமிக்கப்பட்டார் அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு பிப்ரவரியில் அர்ஜூன் சிங் என்று அறிவித்தார் அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றில் சட்டமன்றத்தில் சமாஸ்வாடியுடைய கட்சியினுடைய தலைவர் முலாயம் சிங் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார் பூலான் தேவி சரணடைய இருக்கிறார் இந்த அரசு அவருக்கு உரிய சலுகைகளை கொடுக்கும் என்று அறிவிப்பு செய்தார் ஆனால் பூலான் தேவி அவர்கள் பல்வேறு நிபந்தனைகளை அந்த மாநில அரசுக்கு சொன்னார்கள் காக்கி சட்டையோடு தான் களத்திற்கு வருவேன் என்று அறிவித்தார் என் மீது போட்ட போடப்பட்டிருக்கிற வழக்குகளை நான் சட்டத்தின் மூலமாக சந்தித்துக் கொள்கிறேன் ஆனால் தனி சிறை எனக்கு தேவைப்படுகிறது ஆண்டுகள் மட்டுமே நான் சிறையில் இருப்பேன் என்றெல்லாம் அவர் மிகப்பெரிய சித்தாந்தங்களை கொண்டு வந்து சேர்த்தார் தன்னுடைய படைவீரர்கள் வீரர்கள் பலவேறு காடுகளில் கொல்லப்பட்டாலும் கூட இருக்கிற படை வீரர்களுக்கு போதிய பாதுகாப்பை இந்த அரசுகள் உருவாக்கி தர வேண்டும் என்று கருதினார் பதினோரு ஆண்டுகள் அவருக்கு சிறை தண்டனை சிறையிலே இருந்தார்கள் சிறையில்தான் தான் ஒரு மாற்று அரசியல் புரட்சிக்கான விதையை உருவாக்கினார் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய வாழ்வியல் வரலாற்றை பலமுறை சிறைச்சாலைகளில் உட்கார்ந்து படித்தார் பௌத்தத்தை ஏன் புரட்சியாளர் அம்பேத்கார் தழுவினார் என்பதை பலமுறை ஆய்வு செய்தார் பூலான் தேவி அவர்கள் முறை ஆய்வு செய்தார் பூலான் தேவி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு காலம் சிறை விடுதலைக்கு பிறகு தீட்சியிலே போய் ஆயிரக்கணக்கான பேரோடு போய் பௌத்தம் தருவினார் பூலான் தேவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு சமாஜ்வாடி கட்சியின் சார்பில் மிர்சாப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்தார் எந்த பூமியில் தனக்கு பாலியல் வன்கொடுமைகள் அதிகமாக நடந்ததோ அதே புண்ணிய மண்ணில் ஒரு புண்ணியத்தை தேடுவதற்கு பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பூலான் தேவி நாடாளுமன்றத்தை அலங்கரித்தார் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வி அடைந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு மீண்டும் நாடாளுமன்ற தேர்தலில் மகத்தான வெற்றியை பூலான் தேவி அடைந்தார் இரண்டு முறை நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டு நாடாளுமன்றத்தை அலங்கரித்த பூலான் தேவி ஓராம் ஆண்டு பாராளுமன்றத்திலிருந்து ஒருகல் தொலைவில் இருக்கிற தனது இல்லத்திற்கு சென்று கொண்டிருக்கிற போது ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி காலையில் தனது இல்லத்தின் அருகிலேயே வைத்து சாதிய வெறியர்களால் ராணா என்கிறவனும் பங்கத் சிங் என்கிறவனும் இருபத்தி ரெண்டு பேரை பலியெடுத்த பூலான் தேவியை நாங்கள் பழியெடுக்க வேண்டும் என்று பல ஆண்டு காலம் காத்திருந்து தலையிலே மூன்று குண்டுகளும் நெஞ்சிலே இரண்டு குண்டுகளையும் தாங்கி வீர மரணமடைந்த அடைந்த பூலான் தேவி சமூகத்தில் தனக்கு ஏற்பட்ட அவலங்களை மனதில் கொண்டு மாபெரும் புரட்சியாளராக சம்பல் பள்ளத்தாக்குகளில் அவர் நடத்திய போராட்டங்கள் மதிப்பு ஒரு தேசத்தின் விடுதலைக்காக போராடுகிறவர்கள் ஒரு பெண்ணிய விடுதலைக்கு போராட வேண்டும் என்று பாராளுமன்றத்தில் வீர முழக்கமிட்டவர் பூலான் தேவி சந்தனக்காடுகளில் தவழ்ந்து வந்த வீரப்பனார் அவர்கள் சுரக்காய் மடுவிலே இருபத்தி ரெண்டு பேரை கண்ணிமெடி தாக்குதலில் படுகொலை செய்த சம்பவம் தமிழ்நாட்டை அதிர வைத்ததை எவராலும் மறக்க முடியாது அதை போன்ற சம்பவமாக அவர் வேமா கிராமத்தில் இருபத்தி ரெண்டு பேரை பலிகொண்டார் இன்றைக்கு சென்னையில் அயனாவரம் பகுதியில் சிறுமி ஒருவர் மனநலம் பாதித்த சிறுமி ஒருவர் இரண்டாயிரத்தி பதினெட்டில் இருந்து பதினெட்டு பேரால் சிதைக்கப்பட்டிருக்கிற செய்தி வந்து கொண்டிருக்கிற நேரத்தில் நாம் பூலான் தேவியை பற்றி பேசுகிறோம் உருவாகாமல் போன பூலான் தேவிகள் ஆயிரம் ஆயிரம் தமிழ்நாட்டில் இன்னொரு புரட்சி தேவைப்படுகிறது அது பூலான் தேவியின் புரட்சி போல அமையட்டும் அப்பொழுதுதான் இந்த தேசத்திற்கான விடுதலை உண்மையாக இருக்கும் காந்தி சொல்வாரே நடுநிசையிலும் ஒரு பெண் தனியாக இன்றைக்கு நடந்து சென்று பாதுகாப்பாக வீடு திரும்புகிறாரோ அன்றைக்குத்தான் இந்த நாட்டின் முழு சுதந்திரத்தை நாம் அடைவோம் என்று முழக்கமிட்டாரே அது நடந்தேற வேண்டுமானால் தமிழ்நாட்டில் பூலான் தேவிகள் பிறக்க வேண்டும் நன்றி